எல் முருகன் மீண்டும் ஒன்றிய அமைச்சராக பதவியேற்கிறார். எல் முருகன் மீண்டும் ஒன்றிய அமைச்சராக பதவியேற்கிறார். இன்று மாலை பிரதமர் மோடி தலைமையில் புதிய அமைச்சரவை பதவியேற்க உள்ள நிலையில் தற்போது எல் முருகன் மீண்டும் ஒன்றிய அமைச்சராக பதவியேற்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. புதிதாக ஒன்றிய அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளவர்களுக்கு பிரதமர் மோடி தேநீர் விருந்து அளித்து வருகிறார். ஒன்றிய அமைச்சராக எல் முருகன் மீண்டும் பதவியேற்கிறார். டெல்லியில் பிரதமர் மோடி அளிக்கும் தேநீர் விருந்திலும் எல் முருகன் தற்போது பங்கேற்றிருக்கிறார். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், தற்போது அளித்து வரும் தேநீர் விருந்தில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள்? புதிய அமைச்சர்களாக யாரெல்லாம் பதவியேற்க இருக்கிறார்கள்?
அதாவது இன்றைக்கு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக தலைநகர் டெல்லியில் பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். இந்த நிகழ்வு என்பது இன்றைக்கு மாலை 7:15 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வைத்து நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க இருக்கிறது. பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இன்றைய தினம் பதவியேற்க இருக்கிறார். அவரோடு அமைச்சர்களும் ஏராளமான அமைச்சர்களும் பதவி ஏற்க இருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்றைய தினம் மாலை பிரதமருடன் அமைச்சர்களாக பதவியேற்க இருக்கிற அமைச்சர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அழைத்து அவருடன் சுமார் 1 மணி நேரம் கலந்துரையாடினார். அவர்களுக்கு தேநீர் விருந்து பிரதமர் நரேந்திர மோடி இல்லத்தில் வைத்து வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த ராஜ்நாத் சிங், சாலை போக்குவரத்துறை அமைச்சராக இருந்த நிதின் கட்கரி, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஜெய்சங்கர், நிதித்துறை அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன், பியூஷ் அமைச்சர்கள் பியூஷ் கோயல் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கு பெற்றிருந்தார்கள். தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எல் முருகனும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அதாவது பிரதமர் நரேந்திர மோடி இல்லத்தில் நடைபெற்ற அந்த தேநீர் விருந்தின் போது நடைபெற்ற அந்த கூட்டத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் எல் முருகனும் கலந்து கொண்டிருந்தார். அவர் ஏற்கனவே கடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் அவர் ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினராக அவர் இருப்பதால் மீண்டும் அவரை அமைச்சராக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்து இருப்பதன் காரணமாகத்தான் இன்றைய தினம் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். முக்கியமாக இன்றைய தினம் மாலை பிரதமருடன் யாரெல்லாம் அமைச்சர்களாக பதவியேற்க இருக்கிறார்களோ அவர்களுடன் தான் அவர்களை அழைத்துதான் இந்த தேநீர் விருந்து பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்திருக்கிறார். அந்த அடிப்படையை வைத்து பார்க்கும்போது ஏற்கனவே உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்காரி, ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், சிராக் பாஸ்வான், ராம்மோகன் நாயுடு, அதே போன்று கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த முன்னாள் நடிகராக இருக்கின்ற சுரேஷ் கோபி உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதே போன்று ஜோதிராதித்ய சிந்தியா, ஜெயந்த் சௌத்ரி, சந்திரசேகர் பேஷ்வானி உள்ளிட்டோர்களும் இந்த பிரதமருடனான தேநீர் விருந்து கலந்து கொண்டார். எனவே இவர்கள் அனைவரும் இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடியுடன் அமைச்சர்களாக பதவி ஏற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முக்கியமாக எல் முருகன் ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கும் இவர் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அமைச்சரவையில் இணை அமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் தற்போது மாநிலங்களவை எம்பியாக இருப்பதால் மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இன்று மாலை நடைபெறும் இந்த பதவி பிரமாண ஏற்பு நிகழ்ச்சியில் எல் முருகனும் அமைச்சராக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதவியேற்பு விழா என்பது இன்று மாலை 7:15 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வைத்து நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பு பிரதமர் நரேந்திர மோடி தலைநகர் டெல்லியில் இருக்கின்ற காந்தியடிகளினுடைய சமாதி மட்டுமல்லாமல் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயினுடைய சமாதிக்கு நேரடியாக சென்று மரியாதை செலுத்திவிட்டு அவர் பதவியேற்பு விழாவிற்கு செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதவியேற்பு விழாவை ஒட்டி தலைநகர் டெல்லி முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. தலைநகர் டெல்லியில் முக்கிய இடங்களில் எல்லாம் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குடியரசுத் தலைவர் மாளிகை, பிரதமர் நரேந்திர மோடியினுடைய இல்லம், அதே போன்று நாடாளுமன்ற வளாகம் உள்ளிட்ட அனைத்து இடங்களும் போலீசாரினுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.